கட்டிலுக்கு கீழே பதுங்கிய சிறுத்தை விஷயத்தில் அடுத்து அதிர வைக்கும் சம்பவம் வெளியானது. சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சில நாட்களுக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்டார். மேலும் சேலத்தில் அதிமுக நிர்வாகி கொலை, மயிலாடுதுறையில் vck பிரமுகர் கொலை, விஜய் கட்சியின் பிரமுகர் கொலை, மதுரையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கொலை என தொடர்ந்து அரசியல் பிரமுகர்கள் கொலை செய்யப்பட்டு வருவது மக்களிடையே பெரும் அச்சத்தை உண்டாக்கியுள்ளது. மேலும் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகியுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த நிலையில் திமுக கூட்டணி கட்சியான தஞ்சாவூர் மாவட்டம் kumbakonam மாநகராட்சியின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெண் கவுன்சிலரின் வீட்டில் படுக்கையறை கட்டிலுக்கு அடியில் பதுங்கியிருந்த 4 பேரை காவல்துறையினர் கைது செய்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட ரவுடிகளிடமிருந்து அரிவாள், கத்தி என்று 21 வகையான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பெண் கவுன்சிலரின் கணவரையும் காவல்துறை அதிரடியாக கைது செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் kumbakonam பேருந்து நிலையம் அருகே பாத்திமாபுரம் உள்ளது. இங்கு வசித்து வருபவர் அலெக்ஸ். இவர் திருமாவளவனின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பிரமுகர் ஆவர். அலெக்ஸின் மனைவி பெயர் ரூபின் ஷா. இவர் kumbakonam மாநகராட்சி தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் போட்டியிட்ட கவுன்சிலராக உள்ளார். இந்த நிலையில்தான் alexrubinsha தம்பதியினர் வீட்டில் மர்ம நபர்கள் சிலர் ஆயுதங்களுடன் பதுங்கியிருப்பதாக kumbakonam காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து காவல்துறை அவர்களின் வீட்டுக்கு சோதனையிடச் சென்றனர். அப்போது அங்கிருந்த அலெக்ஸ் மற்றும் வழக்கறிஞர்கள் போலீசாரை சோதனையிட எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து போலீசார் சோதனைக்கான அனுமதி குறித்த விவரங்களை அவர்களிடம் காண்பித்து வீட்டிற்குள் நுழைந்தனர். வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் போலீசார் தீவிரமாக சோதனையிட்டனர். அப்போது வீட்டின் படுக்கை அறையில் போடப்பட்டு இருந்த கட்டிலுக்கு அடியில் 4 பேர் பதுங்கி இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவர்களை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்களின் பெயர் King Antony, Arnold Antony, Balasamy, Arunkumar என்ற அஜய் என்பது தெரியவந்தது. 4 பேரும் குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர்கள் என்பதும் அவர்களை வீட்டில் பதுங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பிரமுகரும் பெண் கவுன்சிலர் ரூபின் ஷாவின் கணவருமான அலெக்ஸ் இடமளித்ததும் தெரியவந்தது. இதையடுத்து 4 பேரையும் கைது செய்த போலீசார் பெண் கவுன்சிலரின் கணவர் அலெக்ஸையும் கைது செய்தனர். குற்ற வழக்குகளில் தொடர்புடைய ரவுடிகளுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக அவர் கைது செய்யப்பட்டார். இதற்கு அங்கிருந்த அலெக்ஸின் வழக்கறிஞர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இருப்பினும் போலீசார் 5 பேரையும் கைது செய்து அழைத்துச் சென்றனர். மேலும் இவர்களிடம் இருந்த அரிவாள், கத்திகள் என்று 21 கூர் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இவர்களிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது பாத்திமாபுரத்தில் கவுன்சிலரின் கணவர் அலெக்ஸின் வீட்டின் அருகே வசித்து வரும் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் வேகமாக சென்றுள்ளார். இதனை அலெக்ஸ் கண்டித்துள்ளார். இது தொடர்பாக தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த தகராறு தொடர்பாக அந்த நபர் kumbakonam மேற்கு போலீசில் புகார் செய்ததாகவும் அதன் பேரில் போலீசார் வீட்டில் சோதனை மேற்கொண்டு அடைக்கலம் கொடுத்த அலெக்ஸ் மற்றும் வீட்டில் பதுங்கிய 4 பேர் என 5 பேரை கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.